இது வரைக்கும் இந்த அண்டத்தில் நம்ம ஐயாயிரத்துக்கும் அதிகமான விதவிதமான எக்ஸோ பிளானட்ஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். நிறைய கேசியஸ் பிளானட்ஸ் இருக்கு. நிறைய கிரகங்கள் பூமி போலவே இருக்கும். பூமியை விட டபுள் மடங்கு பெரிய கிரகங்கள் எல்லாத்தையுமே சூப்பர் எர்த்ஸ்ன்னு சொல்லி பற்றி மென்ஷன் பண்ணுவாங்க. பூமி போலவே சூரியனுக்கு பக்கத்தில், அதுவும் கோல்டிலாக் ஜோன்ல இருக்க அந்த கிரகங்களை habitable பிளானட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த கிரகங்கள்ல தண்ணீர் இருந்துச்சுன்னா அது ஐசா இல்லாம தண்ணீர் வடிவத்திலே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த மாதிரி பல ஆயிரம் கணக்கான நம்ம கிரகங்களை கண்டுபிடிச்சிருந்தாலும் பூமி போல எந்த ஒரு கிரகத்திலையுமே உயிர்கள் கிடையாது. அப்படி பார்க்கும்போது பூமி தானங்க habitable planet. ஆனால் இப்போ ஆராய்ச்சியாளர்கள் புதுசாக ஒரு டேர்ம் வந்து காயின் பண்ணியிருக்காங்க, சூப்பர் habitable planet. பூமியை விட பெட்டரான கிரகங்களாம். அந்த கிரகங்களோட கண்டிஷன் என்ன, அதுலேயுமே மிக முக்கியமாக இருக்க அந்த கிரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். This is unsigned the super habitable planets. பூமியில் இப்போதைக்கு உயிர்கள் இருக்கிறதுக்கான காரணம் நம்ம பர்ஃபெக்டாக ஹேபிட்டபிள் ஜோனில் இருக்கோம். தண்ணீர் தண்ணி வடிவத்திலே இருக்கு. அதே மாதிரி சூரியன் கிட்டேருந்து வர அந்த வெப்பமும் வெளிச்சமும் பர்ஃபெக்டாக நம்ம பூமியோட அந்த டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். மனிதர்கள் அந்த டெம்பரேச்சரை ஏற்றி இறக்கி விளையாடிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் நேச்சர் படி பார்க்கும்போது சூரியனோட அந்த வெப்பம் வெளிச்சம் பர்ஃபெக்டாக நம்ம பூமிக்குள்ள வருது. ஹார்ம்ஃபுல் ரேடியேஷன் இந்த பூமியில் இருக்க உயிர்களுக்கு ஆபத்து விளைவிக்கிறது இல்லை. தண்ணீர் கண்டென்ட் அதிகமாக இருக்கு. ஸோ இதனால நிறைய உயிர்கள் தண்ணீரில் இருந்து நிலத்துக்கு தாவறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. ஒரு நிலவுமே இருக்கு. அந்த நிலவை வச்சு இந்த தண்ணீரோட அந்த டைடல் வேவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கோம். பூமியோட சுழற்சியும் பர்ஃபெக்டாக இருக்கு. இந்த மாதிரி எல்லாமே அமைஞ்சு கரெக்டாக உயிர்கள் உருவாகி அது வளரக்கூடிய அளவுக்கு டைமுமே கிடைச்சிருக்கு. நம்ம பூமியோட வயசு மட்டுமே நானூறு கோடி, அதாவது ஃபோர் பில்லியன் இயர்ஸ். பூமியோட மையப்பகுதி சூடாகவே இருக்கு. டெக்டானிக் பிளேட்ஸோட அந்த மூமெண்ட்ஸ் உயிர்கள் டைவர்ஸாக, அதாவது பறந்து விரிந்து வளர்றதுக்கு இவால்வ் ஆகுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. இதை விட பெட்டரா ஒரு கிரகம் என்னென்ன கண்டிஷன்ல அமையும்? சூப்பர் habitable பிளானட்னு சொல்லி எடுக்கும்போது அந்த கிரகம் நம்ம பூமியை விட பெட்டரா இருக்கணும்னா முதல்ல அதோடைய சூரியன் பெட்டரா இருக்கணும். நட்சத்திரத்தோட வெப்பம், வெளிச்சம் அண்ட் அதோடைய சைஸை பொறுத்து பலவிதமாக அந்த நட்சத்திரங்களை கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. எம்கேஜிஎஃப்ஓபிஏ இல்லை ஓபிஏ நட்சத்திரங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அது மிக பிரம்மாண்டமான நட்சத்திரங்கள், அல்ட்ரா மேசிவ் நட்சத்திரங்கள்னு சொல்லுவாங்க. இது வாழும் தருணமே ஒரு பத்தாயிரத்தில் ஆரம்பிச்சு ஒன் பில்லியன் இயர்ஸ் தான் இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் உயிர்கள் பல்கி பெருகி வளர்றதுக்கு எந்த ஒரு ஆப்ஷனுமே கிடைக்காது. இந்த நட்சத்திரத்தை சுற்றி இருக்க அந்த கிரகங்கள் அந்த உயிர்களை வளர்க்குறதுக்குள்ளேயே நட்சத்திரம் அழிஞ்சு போயிடும். ஸோ நட்சத்திரம் பெருசாக இருக்கிறதுனால அது பயங்கரமாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. அது பெருசாக உயிர்களை சப்போர்ட் பண்ணாது. அல்ட்ரா வயலட் ரேடியேஷனுமே அதிகமாக இருக்குங்க. அதுக்கு கீழே இருக்க எஃப் நட்சத்திரமும் ஒரு மெயின் சீக்வன்ஸ் ஸ்டார் தான். பட் ரெட் ஜெயன்ஸாக நிறைய நட்சத்திரங்கள் இந்த கேட்டகரைசேஷனில் இருக்க அந்த காரணத்தினால இது வெளிப்படுத்தக்கூடிய அந்த வெப்பத்திலையும் அதிக அளவு அல்ட்ரா வயலட் ரேடியேஷன் இருக்கும். ஸோ இது கண்டிப்பாக அந்த பக்கத்தில் இருக்க கிரகங்களுக்குள்ள இருக்க அந்த டிஎன்ஏவை மாற்றி அமைக்கிற அந்த காரணத்தினால இதையுமே ஒதுக்கி தள்ளிடுறாங்க. ஸோ இப்போதைக்கு நம்ம கிட்ட இருக்க அந்த நட்சத்திரங்கள் எம்ஜிகே இல்லை எம் நட்சத்திரங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரெட் டுவார்ஃப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. குட்டி குட்டியாக இருக்கும். அதாவது நம்ம சூரியனை விட இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜோட வெப்பமும் வெளிச்சத்தை மட்டும்தான் இந்த ரெட் டுவார்ஃப்ஸ் வந்து வெளிப்படுத்தும். இது போதுமா நீங்கள் கேட்பீங்க, கண்டிப்பாக பத்தாது. அண்ட் ஒரு சூப்பர் habitable பிளானட்டை வாழ வைக்கிறதுக்கு இது கண்டிப்பாக செட் ஆகாது. ஸோ இப்போ மிச்சம் இருக்கிறது ஜிஎன்கே தான். இந்த ஜிஎன்கே ஸ்டார்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கோல்டிலாக் ஸ்டார்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி கோல்டிலாக் ஜோன் பார்த்துருப்பீங்க, ஹேபிடபிள் ஜோன். ஸோ அந்த வகையில் இதுங்க Goldilocks stars, yellow and orange dwarfs. So இதில் ஒரு நட்சத்திரமாக தான் நம்ம சூரியன் இருக்கு. இந்த மாதிரி நட்சத்திரங்களோட வாழ்வியலுங்கிறது பத்து பில்லியனில் ஆரம்பித்து நூறு பில்லியன் வரைக்கும் போகும். உயிர்கள் இவால்வ் ஆகி வளர்றதுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி இந்த நட்சத்திரங்கள் வெளிப்படுத்துகிற அந்த வெப்பமும் யூவி ரேடியேஷனும் பேலன்ஸ்டாக இருக்க அந்த சமயத்தில் சப்போஸ் உயிர்கள் இருக்க கிரகமாக இருக்கும்போது அந்த இடத்துல பெரிய டேமேஜுங்கிறது நடக்காது. அதுலேயுமே முக்கியமாக அந்த ஆரஞ்சு டுவார்ஃப்ஸ் எல்லாமே செவன்ட்டி பில்லியன் இயர்ஸ் வரைக்கும் வாழ்வாங்க. நம்ம சூரியன் பத்து பில்லியன் வருஷம். ஸோ இப்போதைக்கு அதோடைய அஞ்சு பில்லியன் பாதி வயசு முடிஞ்சிச்சு, இன்னொரு அஞ்சு பில்லியன் வருஷம் தான் உயிரோட இருக்குமா. ஸோ இந்த ரெண்டு டைப் ஆஃப் நட்சத்திரங்கள் சூப்பர் ஹேபிட்டபிள் பிளானட்ஸை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கும்னு சொல்லி இப்போதைக்கு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அதுதான், இந்த ஜிஎன்கே டைப் ஸ்டார்ஸ். ரெண்டாவது, அந்த கிரகம் ஹேபிடபிள் ஜோனில் இருக்கிறதுமே தாண்டி நம்ம பூமியை விட பழசாக இருக்கணும். நம்ம பூமியோட வயசு நானூற்றி ஐம்பது கோடி வருஷங்கள். ஸோ அப்படி இருக்கும்போதே இவ்வளோ உயிர்கள் நம்ம பூமியில் வாழ்ந்துட்டு இருக்கு. ஸோ இது இன்னும் ஒரு பில்லியன் வருஷம் போச்சுன்னா இன்னும் எத்தனை உயிர்கள் வாழும்னு யோசிச்சு பாருங்க. ஸோ பூமியை விட சூப்பர் habitable planets வயசானதாக இருக்கணும். மினிமம் அஞ்சுலேருந்து ஏழு பில்லியன் வருஷத்துக்குள்ளே இருக்கணும்னு சொல்கிறாங்க. அட்லீஸ்ட் ஒரு நிலவு இருக்கணும். ஏன்னா நிலவு அந்த கிரகத்தோட சுற்றுவட்ட பாதையை வந்து பார்த்தீங்கன்னா சீரமைக்க உறுதி செய்யும். அதே சமயத்தில் அந்த கிரகம் தன்னைத்தானே சுற்றி வர அந்த ஒரு திசையையும் கட்டுப்படுத்தி அதோடைய வேகத்தையுமே மெயின்டைன் பண்ண ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்ம பூமி போல் மினிமம் ஒரு நிலவாச்சு அந்த சூப்பர் ஹேபிட்டபிள் பிளானட்டுக்கு இருக்கணும். நிறைய அளவு நம்ம பூமி சைஸை விட பெருசாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு மடங்கு பெருசாக இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக கேசஸ் பிளானட்டாக மாறிடும். ஸோ கண்டிப்பாக பூமியை விட கொஞ்சம் பெருசாக இருக்கணும். அதே ரெண்டு மடங்கு பூமி அளவு வெயிட்டும் இருக்கக்கூடாது. ஸோ ஆப்டிமம் ரேஞ்சுங்கிறது one point three to one point five earth masses. அதாவது பூமி ஒரு கிலோ இருக்குன்னா சூப்பர் habitable பிளானட்டுங்கிறது ஒன்றரை கிலோ இருக்கணும். புரியுதா? அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கணும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பூமியோட கொஞ்சம் பெருசாக இந்த சைஸில் மிகப்பெரிய லேண்ட்மாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாசிபிள் இந்த கிரகத்தில் உருவாகும். அதிக சூரிய வெளிச்சம் இந்த கிரகத்தில் ட்ராப் ஆகி இன்னும் அங்கே இருக்க அந்த உயிர்களை மிக பெருசாகவும் அதே டைவர்ஸாகவும் வளர ஹெல்ப் பண்ணுமா. இதை தொடர்ந்து டெக்டானிக் பிளேட் மூவ்மெண்ட் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. கிளைமேட் கண்டிஷன் நம்ம பூமி போல் இருந்தால் நல்லது. அதே சமயத்தில் அதிக மழை பொழிவு கொண்டிருக்க ஒரு கிரகமாக இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். அண்ட் ஆப்வியஸாக நம்ம பூமி போலவே நிறைய தண்ணீரும் இந்த கிரகத்தில் இருக்கணும். மினிமம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ்னு சொல்கிறாங்க. Fifty percent land, fifty percent வாட்டருங்கிற மாதிரியாச்சு இந்த கிரகத்தில் கண்டிப்பாக ஒரு வாட்டர் சோர்ஸுங்கிறது இருக்க தான் செய்யணும். இது எல்லாமே பர்ஃபெக்டாக அமையும் பட்சத்தில் அந்த கிரகத்தை தான் சூப்பர் habitable பிளானட்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கனவுல கூட நடக்காதுடா நீங்கள் நினைப்பீங்க. இது வரைக்குமே கிட்டத்தட்ட இருபதற்கும் அதிகமான சூப்பர் habitable பிளானட்ஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் டாப் கண்டெண்டராக, அதாவது நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி இருபதில் கண்டுபிடிக்கப்பட்ட K O I five seven one five point zero one அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கிரகம். இது வரைக்கும் அந்த கிரகத்துக்கு ஒரு நார்மலான பேர் கொடுக்கப்படல, ஜஸ்ட் ஒரு நம்பர் மட்டும் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட், இது ஜி ஆர் கே டைப் ஸ்டாராக இருக்கணும். ஸோ அந்த வகையில் கேஓஐ பேர்லேயே இருக்குது. இது ஒரு கே டைப் டுவாஃப் நட்சத்திரத்தை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அந்த நட்சத்திரம் ஒரு ஆரஞ்சு டுவாஃப். அந்த நட்சத்திரத்தோட வயசு, ஐ மீன் அது எப்போ அழியும்னா செவன்ட்டி பில்லியன் வருஷங்கள் கழிச்சு. அதாவது ஏழாயிரம் கோடி வருஷங்கள் கழிச்சு தான் இந்த நட்சத்திரம் அழியவே செய்யும். நம்ம சூரியனோட வயசு வெறும் பத்து பில்லியன் வருஷங்கள் தான். கம்பேர் பண்ணி பாருங்களேன், ஏழாயிரம் கோடி வருஷங்களில் ஆப்வியஸ் இந்த கிரகத்தில் இன்னும் உயிர்கள் வேற மாதிரி வளர்ந்துருக்கும். இந்த நட்சத்திரத்தோட சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் நம்ம சூரியனோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மி தான், four thousand five hundred degree Celsius கிட்ட இருக்குன்னு சொல்கிறாங்க. அண்ட் நம்ம சூரியனோட குட்டி, ஸோ கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் நம்ம சூரியனோட அது நிறைய அளவு கம்மியாக கொண்டிருக்கான். இதோடைய ஹேபிட்டபிள் ஜோனில் தான் இந்த K O I five seven one five point zero ஒன்னுங்கிற அந்த கிரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கிரகத்தோட வயசு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் இயர்ஸாக இருக்கலாம் சொல்லி எஸ்டிமேட் பண்ணப்படுது. அதாவது நம்ம பூமியோட கம்பேர் பண்ணும்போது நூற்றி ஐம்பது கோடி வருஷங்கள் வயசு அதிகம். இதோடைய சூரியன் அளவில் கம்மியாக இருக்க அந்த சமயத்தில் அது வெளிப்படுத்துகிற இந்த வெப்பம்ங்கிறது கம்மியாக தான் இருக்குது. அதனாலேயே இந்த கிரகத்தோட அந்த சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் லெவன்லேருந்து டுவெல் டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கலாம். நம்ம பூமியோட கம்பேர் பண்ணும்போது ஆறு டிகிரி செல்சியஸ் கம்மியாக தான் இருக்குது. பட் இதோடைய அந்த அட்மாஸ்பியர் ஸ்ட்ராங்காக இருக்கும் பட்சத்தில் அதிகமான அந்த சூரிய வெப்பத்தை அது ட்ராப் பண்ணி ஒரு க்ரீன் ஹவுஸ் கேஸாக ஆக்ட் ஆகி அந்த கிரகத்தோட லேண்ட் டெம்பரேச்சரை அதிகமாக்கலாம். அதுக்கான ஆதாரங்கள் கிடைக்கல, பட் அதிகமாக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதோடைய அட்மாஸ்பியர் கிடைச்சிருக்க அந்த ரிப்போர்ட் படி மேபி ஆக்சிஜன் ரிச்சாக இருக்கலாம் சொல்லப்படுது. மேபி லைக் நம்ம பூமி போல் அதுக்குமே ஒரு ஓசோன் லேயர் இருக்கவும் வாய்ப்புகள் அதிகம். நம்ம பூமியை விட ஒன் பாயிண்ட் த்ரீ மாசஸ் அதிகமாக இருக்குது. ஆனால் ஒரு மைனஸ், இப்போ வரைக்கும் இந்த கிரகத்தை சுற்றி ஒரு நிலவு வலம் வர மாதிரி கண்டுபிடிக்கப்படலாம். மேபி நிலவுகள் இருக்கலாம், இல்லாமலையும் போகலாம். ஸோ ஆல்மோஸ்ட் மேஜரான பாயிண்ட்ஸ் வந்து டிக் ஆகியிருக்கு அந்த சமயத்தில். இப்போதைக்கு சூப்பர் ஹேபிட்டபிள் கிரகமாக இதுதான் டாப் பொசிஷனில் இருக்குது. அண்ட் நம்ம பூமியை கம்பேர் பண்ணும்போது இந்த கிரகத்தில் உயிர்கள் இன்னும் செழித்து வளர்ந்துருக்கலாம் சொல்லி கெஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட்டுன்னு ஒரு ட்ரோன் அனுப்பி கண்டுபிடிச்சிட வேண்டியதானே அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. அங்கே தான் வச்ச ஆப்பு. Because இந்த கிரகம் நம்ம பூமியிலிருந்து மூவாயிரம் ஒளி ஆண்டுகள் தள்ளி இருக்கு. த்ரீ தௌசண்ட் லைட் இயர்ஸ் தள்ளி இருக்கு. ஒரு ஒளி நம்ம பூமியிலேருந்து கிளம்பி போனாலும் அந்த கிரகத்தை அடைய மூவாயிரம் வருஷங்களாகும். அண்ட் நம்ம பூமியை விட இதுதான் பெட்டர் habitable planet. நம்ம பூமியை விட பெஸ்ட்டானது இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் சப்போஸ் மனுஷங்க அங்கே இருந்தால் அது கூடி சீக்கிரம் நான் ஹேபிட்டபிள் பிளானட்டாக மாறிடும். நம்ம பூமியவே அப்படி தானே மாற்றிட்டு இருக்கோம். இருக்கதை காப்பாற்றிப்போம். This is Unsigned signing off.